ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐயனார் துணையில் நம்ம சோழனும் பாண்டியனும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேரனுக்கு ஜாதகம் எழுதிருக்க போகிறாப்புல ஜோசியரை பார்க்க. அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன இது எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோங்க இதுக்கு அப்படிங்கிறப்பல, ஒருத்தர் 2000 ரூபா ஆகுங்க அப்படிங்கிறப்பல, அப்புறம் இவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிக்கிறாப்புல. இது எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்கும்போதே வந்து ஜோசியர் கூப்பிட்றாப்புல. சரின்ட்டு உள்ளே போகிறாப்புல. போயிட்டு சொல்லுங்கள் ஜாதகம் எழுதணும் அப்படிங்கிறப்பல, சரி பிறந்த தேதியும் நேரம் சொல்லுங்கள் அப்படின்னா, தேதி தெரியும் நேரம் தெரியாது அப்படின்னா, அப்புறம் எழுத முடியாது அப்படிங்கிறப்பல, நம்ம சோழன் வந்து மிரட்டுறாப்புல, நீ எழுதலை உன்னை நீ வந்து தப்பு தப்பாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோடனே வேறு வழி இல்லாமல் அவரும் எழுதி கொடுக்குறாப்புல. எழுதிட்டு சந்தோஷமா வாங்கிட்டு வர்றாப்புல. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பக்கம் வந்து நீலா எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாப்புல. எதுக்கு அதாவது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வந்து பார்க்க வர்றாங்க. யாரை? பொண்ணு வீட்டுக்காரங்க. சரின்ட்டு நம்ம சஸ்பெண்டை கூட்டிகிட்டு வராங்க சேரனையும். என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்பல, இந்த மாதிரி பொண்ணு கூட்டு வராங்க, அதாவது பொண்ணு வீட்டிலேருந்து வர்றாங்க உன்னை மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதே மாதிரி அவங்க அப்பாட்டையும் வந்து சொல்கிறாப்புல, ஓகே நான் இங்கேயே இருக்கேன் எங்கேயும் போகல அப்படின்ட்டு அவங்க அப்பாவும் சொல்லிடுறாப்புல. சரின்ட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. பார்த்தா கார்லேருந்து இறங்க மாட்டேங்க. ஏன் எதுக்குன்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து நல்ல நேரம் பார்த்தா இறங்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு பார்த்தா நல்ல நேரம் பார்த்து இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்தோடனே மாப்பிள்ளை இவர் தான் அப்படின்னு வந்து நம்ம சேரனை காட்டுறாங்க. சரி ஜோசியர் இவர் தாங்க, நாங்கள் எதா இருந்தாலும் இவரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணுவோம் அப்படிங்கிறப்பல, அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சேரனுக்கு வந்து கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதோட முடியுதுங்க. நம்ம சேரன் வந்து அடுத்த நாள் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. பார்க்கலாம், ஒரு எபிசோட் மிஸ் பண்ணால் பாருங்க.